DANTV நேயர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். இன்றைய நாள் தூய்மையான மகிழ்ச்சியான நாளாக அமையட்டும். பல்வேறு பிரச்சனைகளும் சிக்கல்களும் அதற்கான தீர்வுகளும் கண்டுபிடிப்புகளும் உளவியல் ரீதியாக விழிப்பை ஏற்படுத்துகின்ற இந்த அருமையான நிகழ்ச்சியிலே நல்லூர் பிரதேச சபையினர் ஒரு நல்ல திட்டம், வீதிகளிலே குப்பைகளில் போடுகிறவர்களை வீடியோ எடுத்தல், அது அவன் என் முகத்தை காட்டுறையில் அது காட்டப்படுகிறது, ஒரு பெரிய விழிப்புணர்வு. ஆக திண்ம கழிவுகளை சரியாக முகாமை செய்வதில் நாங்கள் தான் கடைசி பின்னுக்கு நிற்கிறோம். யாழ் மாவட்டம் வடக்கு மாகாணம். அந்த விழிப்புணர்வு மக்களில் இல்லை. பிரதேச சபையோ அரசாங்கமோ என்ன செய்தாலும் மக்களில் வர வேண்டும். பல தடவை நாங்கள் இதை சொல்லி இருக்கிறோம். ஆக இதில் ஒரு புரட்சிகரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நமது ஆளுநர் அவர்கள் சென்ற வாரம் தென்கொரிய நாட்டினுடைய வெளிவிவகாரத்தின் தூதுவருடன் கதைத்திருக்கிறார். தென்கொரிய தூதுவர் லீ மியோன் அவர்கள் வடமாகாண ஆளுநரை சென்ற வாரம் சந்திச்சிருக்கிறார். ஆக திண்ம கழிவுகளை சரியாக முகாமை செய்து அவற்றின் ஊடாக அவர்கள் அதை ஒரு எரியூட்டி ஹீட்டாக்கி அதுக்குள்ள இருந்து மின்சாரத்தை பெறுகின்ற செயற்திட்டம் இது எங்களுடைய ஆளுநர் அவற்றை கேட்டிருக்கிறார். அவர்கள் சாதகமான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். சிங்கப்பூரில் அப்படித்தான், India விலும் பல இடத்துல அப்படித்தான், சைனாவிலையும் பல இடத்துல அப்படித்தான். அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் இப்போ விரைவாக நடக்கிறது. அப்போ எங்களுக்கு இது ஒரு நாங்கள் ஒரு மோசமான நிலையில் இருக்கிறோம் வடக்கு மாநிலத்தில். அதுவும் யாழ்ப்பாண நகரத்தில் அந்த பொம்மை மொழி பகுதியில் கொண்டு எரித்து அதெல்லாம் எல்லா இடமும் பரவி மக்களுக்கு நோய்கள் வர்றதும் ஒரு ஒழுங்காக இந்த முகாமைத்துவத்தை செய்ய முடியாத நிதி வசதி இல்லை, வளங்கள் இல்லை, மனமும் இல்லை சிலருக்கு என்ற ஒரு மோசமான ஒரு நிலையில் இருக்கிற இந்த நேரத்தில் எங்களுடைய ஆளுநர் அவர்கள் தென்கொரிய அரசாங்கத்தோட கதைத்து இந்த செயற்திட்டத்தை மேற்கொள்கின்ற பொழுது ஒரு அருமையான பயன் பாருங்க, மீள் சுழற்சி. இந்த திண்ம கழிவுகள் எல்லாம் ஹீட்டாக்கி எரிக்கப்பட்டு அது மின்சாரமாக வந்து எங்களோட மண்ணுக்கு அது வளர்ச்சியை காட்டுகிறது. அதே நேரத்தில் இந்த கழிவுகள் நீக்கப்படுகிறது. ஒரு சுத்தமான நகரமாக யாழ் நகரம், எங்கள் வடக்கு மாகாணம் ஒரு சுத்தமான மாகாணமாக, அழகான மாகாணமாக வருவதற்கான மிக உன்னதமான செயற்திட்டம். அப்போ ஆளுநர் அவர்களையும் அவரோடு இணைந்து அந்த அதிகாரிகளையும் தென்கொரிய நாட்டு அரசாங்கத்தையும், தென்கொரியா எங்களுக்கு பல செயற்திட்டங்களை வடக்கு மாகாணத்தில் தந்திருக்கிறது. கொய்கா செயற்திட்டம் பல பாடசாலைகளை கட்டி தந்திருக்கிறது. யுத்த காலத்தில், யுத்தத்துக்கு பிறகும் அதே நேரத்தில் யாழ்ப்பாணம் தொழில்நுட்ப கல்லூரிக்கு பல உபகரணங்களை தந்திருக்கிறது. யாழ்ப்பாண தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களுக்கு பல ட்ரைனிங்கை தென்கொரியாவில் வழங்கியிருக்கிறது. எங்களுடைய கல்வி பணிப்பாளருக்கான ட்ரைனிங்கை தென்கொரியாவில் வழங்கியிருக்கிறது. ஆக இந்த உறவு தென்கொரியா ஒரு மிகச்சிறந்த வளர்ச்சியடைந்த நாடாக இன்று பரிணமித்திருக்கிறது. இந்த பரிணமிப்பு, இந்த உதவி எமது மண்ணுக்கு பெரும் நன்மை அளிக்கும். அவர்களுக்கு தென்கொரிய அரசாங்கத்தினருக்கும் இந்த தூதுவருக்கும் எங்களுடைய ஊடகத்தினூடாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ஒரு பாதிக்கப்பட்ட, மிக மோசமாக பாதிக்கப்பட்ட எங்களுடைய தேசத்துக்கு மிக உயர்ந்த சேவையை செய்கின்ற அந்த உயர்வான அந்த நாட்டு மக்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே நேரத்தில் நாங்களும் இந்த திண்ம கழிவுகளை அகற்றுதல், கழிவுகளை அகற்றுதலுக்கு எல்லோருமே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களோடு சேர்ந்து ஒரு உயர்ந்த பணியை ஆட்டுவோம். மக்கள் தூக்கி ரோட்டில் போடக்கூடாது. உலகத்திலே ஒருத்தர் இப்போ ஓடுறே இல்லை, கொண்டு ஒழிச்சு கொண்டு பழைய இதுகளுக்கு போடுறது சரியான ஒரு அநாகரிகமான செயற்பாடு. இதுக்கு விழிப்புணர்வு வேணும். கடுமையான சுயநலம். இந்த யுத்தத்துக்கு பிறகு அப்படித்தான் வரும் கடும் சுயநலம், அது தேசத்தை அழித்து விடும். ஆக இதில் இந்த மக்களுக்கான இந்த உளவியல் ரீதியான விழிப்புணர்ச்சியை நாங்கள் ஏற்படுத்தி நம்முடைய தேசத்தை வளர்ச்சி அடைய செய்வோம். நன்றி, வணக்கம்.